பதினேழு வயசு குழந்தைய காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி கொலை செய்யறானுங்க. இந்த தைரியம் எப்படி வந்தது? யாரு கொடுத்தது? அந்த தாய் தகப்பனுக்கு இப்ப எப்படி இருக்கும்? தாய் தகப்பனுக்கு தம் பிள்ளை உசுறு விடும் பொழுது அதை நினைச்சு எப்படி எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்க? நான் பல தடவை பல்வேறு வீடியோக்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். பெண் பிள்ளைகளை இப்படி காதலுங்கிற பொருளை கொல்றானுங்கன்னு சொல்லி அதுக்கு சமூக வலைதளங்களை முழுமையா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சில கும்பல்கள் வந்து அதற்கு எதிர்கருத்துக்களை போட்டுக்கிட்டே இருந்தானுங்க. இப்ப எங்கடா போனீங்க? ஏண்டா இப்ப ஒரு பிள்ளைய கொன்னுட்டானுங்க, இப்ப எங்கடா போனீங்க? அது அந்த இயக்குனர்கள் நான் படம் எடுக்குங்கிற பெயர்ல காதல அவனு சினிமா பாருங்க. ஒரு படம் கூட இப்ப பார்த்தேன், அந்த யாரு இந்த ரஞ்சித்துங்கிற ஒரு படம் எடுத்திருக்கிறான். இப்படி இந்த மாதிரி புரட்சிகர இயக்குனர்கள்ங்கிற பெயர்ல படம் சினிமா எடுத்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறானுங்க. கேட்டா புரட்சி புண்ணாக்குங்கானுங்க. அரசாங்கம் முழு சப்போர்ட் பண்றீங்க. மு க ஸ்டாலின் அவர்களே, இந்த பட்டியலினத்தை சேர்ந்த இயக்குனர்களுக்கு நீங்க முழு ஆதரவு எதுக்கு குடுக்கிய? அதுதான் இந்த கொலைகளுக்கே காரணம்.